Madurai Kodikulam அரசு பள்ளிக்கு மேலும் பள்ளியை உயர்த்துவதற்காக நன்கொடை வழங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 7 கோடி மதிப்புள்ள தனது நிலத்தை பள்ளிக்கு வழங்கியிருந்தார் ஆயி என்கிற பூரணம் அம்மாள். இந்த நிலையில் மேலும் நிலத்தை வழங்கியிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் கீதன். கீதன், விவரத்தை பதிவு செய்யலாம்.
மதுரை மாவட்டம் அந்த கொடிக்குளம் கிராமத்தை சேர்ந்த இந்த ஆய் என்கின்ற பூரணம் அம்மாள் தன்னுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த நடுநிலை பள்ளியை மேம்படுத்துவதற்காக 7 கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த நிலத்தை தானமாக கொடுத்தார். இந்த செயல் என்பது பலராலும் பாராட்டப்பட்டது. தமிழக அரசும் அவருடைய இந்த செயலை பாராட்டி குடியரசு தினத்தன்று முதலமைச்சர் சிறப்பு விருது வழங்கி கௌரவித்தார். இந்த நிலையில் மேலும் கூடுதலாக 3.5 கோடிக்கும் அதிகமான 91 சென்ட் நிலத்தை தற்பொழுது அவர் பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒப்படைத்திருக்கின்றார். இது பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். எனவே மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபாய்க்கும் அதிகமான நிலத்தை இந்த அரசு பள்ளிகளின் கட்டடங்களை கட்டுவதற்காகவும் மாணவர்களுடைய இந்த வாழ்க்கையின் தரம் மேம்பட வேண்டும் என்பதற்காக அவர் இவ்வாறு வழங்கியிருக்கின்றார். முதற்கட்டமாக 1.5 ஏக்கர் வழங்கிய நிலையில் தற்பொழுது கூடுதலாக 91 சென்ட் நிலத்தையும் தற்பொழுது ஐஎம்ஆல் தற்பொழுது வழங்கியிருக்கின்றார்.
கண்டிப்பாக கீதன், கல்வி என்பது வாளியை நிரப்புவதல்ல, நெருப்பை பற்ற வைப்பது அப்படின்னு குறிப்பிடுவாங்க. முக்கியத்துவம் வாய்ந்த கல்விக்கு அவர் செய்யக்கூடிய பணி மிகவும் போற்றுதலுக்குரியது. அது தொடர்பாக